ஆனி மாதத்தில் சுபகாரியங்கள்லாம் செய்யலாமா? கும்பாபிஷேகம், கிரகாரம்பம், கிரகப்பிரவேசங்கள் கூடாது. கோவில் திருவிழாக்களில் அவசியம் கலந்துக்கங்க. சீமந்தம் மட்டும் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா அது வந்து தவிர்க்க முடியாது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நிறையா வந்து கமெண்ட்ஸில் வந்து ஆனி மாதத்தில் சுபகாரியங்கள்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. இந்த ஆனி மாதத்தில் வந்து வந்து இது வந்து சூனிய மாதங்களில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது சூனிய மாதம்ன்றதை காட்டிலும் இந்த சுபகாரியங்களுக்கு வந்து திருமண காரியங்கள்லாம் நடக்கும். ஆனால் இந்த மாதத்தில் வந்து என்ன ஆனி மாதத்தில் ஒரு இது என்ன அப்படின்னா, வரக்கூடிய ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குரு வந்து அஸ்தங்கமாகிறார். மேற்கில் வந்து அஸ்தங்கமாகிறாரு. அதனால இந்த காலங்களில் கும்பாபிஷேகம், கிரகாரம்பம், கிரகப்பிரவேசங்கள் கூடாது. அதே போல் தலைச்சனுக்கு தலைச்சன் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆனி மாதத்தில் மூத்த ஆணுக்கும் மூத்த பெண்ணுக்கும் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதுகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. இந்த ஆனி மாதத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஆசாட நவராத்திரின்னு சொல்லி அமாவாசைக்கு மறுநாள்லேருந்து நவமி வரைக்கும் ஒன்பது நாட்களுக்கு அம்பாள் வராகியினுடைய அந்த ஆசாட நவராத்திரி திருவிழா நடக்கும். அம்பாளுக்கு உரிய மாதம் இந்த ஆனி மாதம். அந்த முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆசாட நவராத்திரி ஒம்பது நாள் கடைப்பிடிக்க முடியாதவங்க அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு அந்த வளர்பிறை பஞ்சமி திதியிலையும் வெள்ளிக்கிழமையும் இந்த ரெண்டு நாள் வந்து அஷ்டமி அன்னைக்கு இந்த ரெண்டு நாளில் வந்து ஆசாட நவராத்திரியை ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் ஆனி திருமஞ்சனம் சொல்லக்கூடிய நடராஜருடைய அந்த ஆனி திருமஞ்சனம் இந்த மாதம்தான் வருது. அதே போல் மணிவாசகர்னு சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர் திருவாசகத்தை எழுதினவர். அவர் மக நட்சத்திரத்தில் பிறந்தார். திருவாத ஊர் அவர் பிறந்த ஊர். அவர் வந்து சித்தியானது தில்லை நடராஜர் தில்லை தில்லையம்பலத்தில். இந்த மணிவாசகருக்கு குரு பூஜை நடக்கக்கூடியது இந்த ஆனி மாதத்தில். சிறப்பாக நீங்கள் இந்த வழிபாடுகளை எல்லாம் தவறாமல் கோவில் திருவிழாக்களில் அவசியம் கலந்துக்கங்க. சுப காரியங்களை இந்த மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு தவிருங்க. ஒரே ஒரு ஒரு மட்டும் பண்ணலாம். என்ன அப்படின்னா சீமந்தம் மட்டும் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா அது வந்து தவிர்க்க முடியாது. அஞ்சாவது மாதம், ஏழாவது மாதம், ஒன்பதாவது மாதம் தான் பண்ண முடியும். அப்படி இருக்கிறவங்க சீமந்தம் மட்டும் இந்த ஆனி மாதத்தில் பண்ணிக்கிங்க. மற்ற எந்த சுப காரியங்களும் இந்த ஆனி மாதத்தில் தவிர்த்துட்டு எல்லோரும் வந்து இந்த ஆனி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. ஆனி ரொம்ப திருமஞ்சனம் உகந்த நாள். ஆனி மாதம்தான் சிவனுக்குரிய ஆலயங்கள் எல்லாம் தேர் திருவிழா நடக்கும். திருவாரூரில் அந்த திருவாரூர் தேர் வந்து ரொம்ப அற்புதமானது. திருவாரூர் கோயில்லையும் சிவன் ஆலயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாங்கனி திருவிழான்னு சொல்லி நடக்கும். இந்த அரிய வாய்ப்புகளை இந்த ஆனி மாதத்தில் எல்லாரும் ஆன்மீகத்தில் கலந்து நன்மை அடைங்க. நன்றி, வணக்கம்.